பாதையில் செல்லும் போது உங்களை நாய் துரத்தினால், காட்டு வழியாக செல்கிறீர்கள், யானை உங்களை துரத்தினால் என்ன செய்வது? பாம்பு கடித்தால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? அறிவோம் தெளிவோம்.
அறிவோம் தெளிவோம்.
அறிவோம் தெளிவோம் பகுதியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் விஜே ராஜ். விலங்குகள், தெரு விலங்குகள், காட்டு விலங்குகள் உங்களை தாக்க வந்தால், உங்களை தாக்கினால் என்ன செய்வது? இது பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். முடிந்தவரை ஷேர் செய்து கொள்ளுங்கள். காரணம், இது கட்டாயம் தேவை. எங்களில் பல பேர் விலங்குகள் கடித்து விட்டால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவறான முறையில் நீங்கள் சிகிச்சை கொடுத்து உயிரை மாய்க்க செய்கிறீர்கள். பாம்பு கடித்தால், நாய் கடித்தால் சில உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை செய்கிறீங்க. சோ அந்த மாதிரியான விடயங்களை தவிர்த்துக் கொள்வதற்காகவும் இந்த காணொலி முழுமையாக இருக்க போகிறது. அதே போல அது தாக்க வரும்போது நாங்கள் எப்படி எங்களை பாதுகாத்துக் கொள்வது விஷயத்தையும் நான் இந்த நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். யானை, பாம்பு, குரங்கு, நாய் எல்லாவற்றுக்கும் நான் இந்த சொல்யூஷன் வைத்திருக்கிறேன். சரி, இந்த காணொலியை நீங்கள் முழுக்க பாருங்கள். முடிந்தால் இந்த காணொலியை முடிந்தவரை ஷேர் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக நாங்கள் யானை. ஒரு யானை எங்களை தாக்க வரும்போது நாங்கள் அதை எப்படி கையாளுவது? அந்த யானை தாக்க வரும்போது நாங்கள் அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவதுன்னு சொன்னால், ஒரு யானை தாக்க வரும்போது நீங்கள் எப்படி அதை கண்டுகொள்வது? இந்த யானை எங்களை தாக்க வருகிறது, கோபத்தில் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் எப்படி கண்டுகொள்ள போகிறீர்கள்? மிக முக்கியமான விஷயம், காதுகளை பின்னே இழுத்துக்கொண்டு தும்பிக்கையை வாயில் வைத்துக் கொண்டு முன்னே நகர்ந்து வந்தால் அது நிச்சயமாக தாக்க போகிறது, மாற்று கருத்தை கிடையாது. அந்த இடத்தில் நீங்கள் சூதானமாக இருக்க வேண்டும். சரி, யானைகள் இருக்கும்போது நீங்கள் எந்தெந்த இடங்களில் அந்த யானைகள் அருகில் செல்வதை தவிர்க்க வேண்டும். உதாரணத்துக்கு குட்டிகளோடு இருக்கும்போது யானையின் அருகில் செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல யானை அருகில் சென்று கத்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், கத்த வேண்டாம். சரி, இப்போது உங்களை யானை துரத்தி கொண்டு வருகிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஓடுங்கள். ஓடும் போது வளைந்து வளைந்து ஓடுங்கள், நேராக ஓட வேண்டாம். இதுக்கான காரணம், யானையின் பருமன் உடல் பெரிது. உடல் பெரிதாக இருக்கும்போது யானைக்கு சடனாக திரும்புவது என்பது கஷ்டம். அப்ப நீங்க அந்த மாதிரியான ஒரு மூவிங் எடுக்கும் போது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இன்னும் ஒரு விஷயம், கையில் துணி அல்லது கெப்பதுகள் இருந்தால் நீங்க அந்த யானையை முன்னால் வீசி, யானையின் முன்னால் வீசி விட்டு ஓடுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும். எப்படி என்று சொன்னால், அந்த துணியை அந்த கெப்பி அதை ஆராய்ச்சி செய்யும், என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சரி, இது ஒரு விஷயம். இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது. நீங்கள் பாறைகள், மரங்கள் பின்னால் ஒளிந்து கொள்ளுங்கள். அதாவது அது தாக்க முடியாத மரங்கள், பாறைகளாக இருக்க வேண்டும். அது பின்னாலும் ஒளிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது காற்றின் எதிர் திசைக்கு ஓட வேண்டாம். காரணம், முக்கியமான விஷயம், யானைக்கு கண் பார்வை கொஞ்சம் குறைவுதான், ஆனால் மோப்ப சக்தி அதிகம். நீங்கள் ஓடும் செல்லும் வழியை அது மோப்ப சக்தியின் மூலமாக இலகுவாக கண்டுகொள்ளும். ஆக யானையின் பக்கமிருந்து காற்று வருவது திசையில் நீங்கள் ஓடுங்கள் என்பது இங்கே முக்கியமான விடயமா இருக்குது. அதே போல பள்ளத்தில் ஓடுங்கள். பள்ளத்தில் யானை இறங்குவதற்கு தடுமாறும், முடியாது.
அது மட்டுமல்லாது நீங்கள் யானை துரத்தும் போது முடிந்தவரை நீங்கள் வளைந்து வளைந்து ஓடுங்கள், பள்ளத்தில் ஓடுங்கள் என்பதும் இங்கே முக்கியமான விடயம். அதே போல நீங்கள் முடிந்தால் அதிகமான உயரமான இடத்துகளுக்கு நீங்கள் செல்லலாம், பரவாயில்லை, யானையால் அங்கே வர முடியாது. ஆக இது போன்ற விஷயங்களை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு யானை உங்களை துரத்தினால் நீங்கள் செய்ய வேண்டியது தயவு செய்து சத்தம் போடாதீர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சரி, அடுத்து நாங்கள் பார்க்க போவது குரங்கு. நீங்கள் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் போது குரங்குகளை அதிகமாக காண்பீர்கள். குரங்குகள் உங்களை தாக்க வரும்போது அல்லது குரங்குகளிடம் நீங்கள் எப்படியாக இருக்க வேண்டும்? குரங்குகள் உங்களுக்கு தெரியும், குரங்குகள் உங்களது பையை வந்து பிடுங்கினால் அதை விட்டு விடுங்கள். அதை மீண்டும் பறிக்க முயன்றால் அது உங்களை தாக்கும். அதே போல குரங்குகளை நேரடியாக பார்ப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது எல்லா விலங்குகளும் பொருத்தமானது. நீங்கள் விலங்குகளின் கண்களை நேரடியாக பார்க்க வேண்டாம். இது முக்கியமான விஷயம், சரிதானே? அதே போல குரங்குகளை நீங்கள் சிரிக்கிறதுன்னு சொல்லி குரங்கை பார்த்து சிரிக்க வேண்டாம். குரங்கு வந்துட்டு அந்த இப்படி ஆக்சன் கொடுக்கும்போது அதை சொல்லுவாங்க, பளிச்சு காட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர், நையாண்டி செய்துன்னு சொல்லுவார்கள். நையாண்டியில் அது கோபத்தில் செய்கிறது. நீங்களும் மாருக்கு அப்படி சிரிக்கும் போது அது நீ உங்களை, அதாவது நீங்கள் குரங்கை சீண்டுவது போல் அது உணரும், அப்போ தாக்க வரும். தயவு செய்து இந்த விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குரங்கிடம் உங்களது விளையாட்டுகளை வைத்துக் கொள்ள வேண்டாம். குரங்கிடம் சென்று பாவம் போல இருக்கும், நீங்க பக்கத்துல போய் ஒரு போட்டோ எடுக்கலாம்னு போனீங்கன்னு சொன்னா கடிச்சு விட்டுரும். தயவு செய்து இது போன்ற விடயங்களில் அவதானமாக இருங்கள். அடுத்து நாங்கள் நாய் கடித்தால் நாய் எப்படி, அதை நாங்கள் எப்படி சமாளிப்பது, அதுக்கு பிறகு நாங்கள் பாம்பை பற்றி பார்க்க போகிறோம். பாம்பு கடித்தால் நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்னதாக நாய் கடித்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சரி, நாய் எங்களை இப்பொழுது கடிக்க வருகிறது என்று சொன்னால் நாயின் கண்களை நேராக நேராக நீங்கள் பார்க்க வேண்டாம். பார்த்தால் அது அதற்கான ஒரு வேட்டை தூண்டுதலை தூண்டும். அதாவது அதனுடைய அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போல அது தெரிந்து கொள்ளும். ரெண்டாவது விஷயம், நாய் துரத்தும் போது கத்தக்கூடாது, கத்தாதீங்க. நாய் துரத்தி, அதாவது நாய் கடிக்க வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாயை பார்க்காமல் தரையை பாருங்கள். முதலாவது விஷயம், சரிதானே? சரி, பெரிய நாய் கடிக்க வந்துவிட்டது, ஒண்ணுமே செய்ய முடியலை. முடிந்தவரை நீங்கள் அந்த இடத்தில் செய்ய வேண்டியது உங்கள் உள்ளங்கைகளால் காதுகளை பொத்திக் கொள்ளுங்கள், முழங்கால்களால் கழுத்தை பொத்திக் கொண்டு நீங்கள் ஒரு வட்டம் போல சர்க்கிள் செய்து கொள்ள வேண்டும். இந்த பாகங்கள் தான் முக்கியமான பாகங்கள். நாய் வேற எங்க கிடைத்தாலும் பிரித்துக் கொள்ளலாம், சரிதானே? இது லாஸ்ட் ஆப்ஷன், சரிதானே? அடுத்த விஷயம், நீங்கள் நாய் உங்களுக்கு நேராக வரும்போது உங்கள் கையில் இருக்கின்ற விஷயங்களை தடையாக போட்டு விடுங்கள். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். யானைக்கு செய்ததை வேலைதான் இங்கே செய்யலாம். சரி, இப்போது நாய் உங்களை கடித்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். நாய் கடித்த உடனே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக நாய் கடித்த இடத்தை நீங்கள் சவர்க்காரமிட்டு கழுவ வேண்டும். 15 நிமிடங்கள் கழுவ வேண்டும். இந்த 15 நிமிடங்கள் கழுவும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் 80% வைரஸ் பரவுதல் குறைக்கப்படும். இது ஒரு முக்கியமான விடயம். அது மட்டுமல்லாது நீங்கள் அந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்க வேறு வேறு சிகிச்சைகள் போட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணாங்க, மருத்துவரை நாடுங்கள். தயவு செய்து இந்த விஷயத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக நாய் கடிக்க வரும்போது, துரத்த வரும்போது ஓடாதீங்க, நில்லுங்க. பக்கத்துல வந்து மோப்பம் பிடித்து விட்டு இது எனக்கான இரை இல்லை என்று சொல்லி மீண்டும் போய்விடும். நீங்க ஓடி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து செஞ்சீங்கன்னு சொன்னா அது உங்களை வேட்டையாடுறதுக்கு தூண்டும். நீங்க ஓடுனீங்கன்னு சொன்னாலே அது வேட்டை குணம் வெளியே வரும், நாயுடைய வேட்டை குணம். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போதான் முக்கியமான விஷயம், பாம்பு. பாம்பு கடிக்க வரும்போது பாம்பு அதிகமாக பார்த்துச்சுன்னா பாம்பு வந்துட்டு எங்களை அதிகமான பாம்புகள் சீண்டுவதில்லை. அதுக்கு பாதிப்பு என்று தெரிந்தால் மாத்திரமே சீண்ட வரும். அப்படி இருக்கும்போது முடிந்தால் நீங்கள் மாற்று வழியில் தான் சென்று விடுங்கள். இல்லை பாம்பு கடித்து விட்டது, இப்போது என்ன செய்வது? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா பாம்பு பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. பாம்பை பிடிச்சிங்கன்னு சொன்னா மீண்டும் பாம்பு கடிக்கும். அந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது பாம்பின் நிறம், தலையின் தன்மை போன்றவற்றை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல பாம்பு கடித்த நேரம், இவைகள் தான் வைத்தியர்களுக்கு தேவை. இந்த விஷயங்களை நீங்க பார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்காக நீங்க பாம்பு எடுத்து ஒரு பாக்ஸ்ல அடைச்சி தான் கொண்டு போகணும்லாம் கிடையாது. முதலாவது விஷயம். ரெண்டாவது, நீங்க இந்த பாம்பு கடிச்சதுக்கு மேல பட்டியை போட்டு கட்டுவீங்க, பெரிய ஒரு துணியை போட்டு கட்டுவீங்க. செய்யவே செய்ய கயிறை போட்டு கட்டக்கூடாது. அப்படி கட்டுனீங்கன்னு சொன்னா அந்த விஷம் அந்த இடத்துல பரவி அந்த இடம் செயலிழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது. முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்க பாம்பு கடிச்ச உடனே சுத்தி பத்தி இருக்கிறவங்க எல்லாமே சேர்ந்து நீங்க அந்த கடிச்சவரை பயமூத்தாதீங்க, பதற வைக்காதீங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு சொன்னா, பதறனீங்க அப்படின்னு சொன்னா அந்த இரத்த ஓட்டம் உங்கள் உடலில் ஏற்படுகிற இரத்த ஓட்ட வேகம் அதிகமாகும். அதாவது விஷம் உடனடியாக பரவும், எல்லா இடங்களும் பரவப்படும். ஆக அவரை நாங்கள் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த வேண்டும், காற்று வரக்கூடிய இடத்தில் வைத்து செய்ய வேண்டும். இன்னொரு விஷயம், நீங்கள் நாட்டு வைத்தியம் என்று செய்கிற பேரில் பச்சை இலை வைப்பது, அதை வைப்பது, சுண்ணாம்பு தருவது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டாம், தாமதிக்க வேண்டாம். உடனடியாக மருத்துவரை நாடுங்கள். முடிந்தவரை அரச வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். அங்கே பாம்புக்கான மருந்து, பாம்பு கடிக்கான மருந்து இருக்கிறது என்பதையும் இங்கே முக்கியமான விடயம். ஆக இது போன்ற விஷயங்களை தயவு செய்து சொல்லிக் கொள்ளுங்கள். ஆக நாட்டு வைத்தியம் செய்ய போறோம்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டாம். ஆக நேரத்தை குறித்து வச்சுக்கொள்ளுங்கள், பாம்பின் தன்மையை பார்த்துக் கொள்ளுங்கள். எல்லா பாம்புகளுக்கும் விஷம் இருக்காது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியாமல் நீங்கள் பயந்து அலண்டு இது போன்ற விஷயங்களை செய்தீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து சேரும். சொந்தங்களே, இந்த காணொலியின் மூலமாக விலங்குகளிடமிருந்து நாங்கள் எப்படி பாதுகாத்துக் கொள்வது போன்ற விஷயங்களை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தது, பிரயோசனமாக இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. முடிஞ்ச வரையும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. நன்றி. இது அறிவோம் தெளிவோம். நான் விஜய் ராஜ், ரூபம் டிவி வழியாக.
அறிவோம் தெளிவோம்.